இந்த இடம் தான் கரெக்டா இருக்கும். Okay, start. சிங்கிச்சான் சிங்கிச்சான், சிகப்பு கலரு சிங்கிச்சான், பச்சை கலரு சிங்கிச்சான், மஞ்சள் கலரு சிங்கிச்சான் சிங்கிச்சான்.
எடே மவனே, அவன் என்னடே கால்ல சுடு தண்ணி ஊத்துன மாதிரி ஆடிட்டு இருக்கான்? இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போடுறாவலாம், ரீல்ஸ்.
ரிப்பீட். சிங்கிச்சான் சிங்கிச்சான், கிணத்துக்குள்ள சிங்கிச்சான், மொட்டை மண்டை வீங்கிச்சான். ஐயா மொட்டை தம்பி!
ஏம்மா, சத்தத்தையே காணோம்மா, எங்க போனாவளோ?
பாவம், தங்க வேணும் தங்க வேணும்னு இப்படி கிணத்துக்குள்ள மாட்டிக்கிட்டானுங்க. சரி விடுங்க, அவியலுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். சரி, எல்லாரும் உட்காருங்க, அவிய வர்ற வரைக்கும் நாம இங்கேயே காத்து கிடப்போம்.
எடே மவனே, இன்னும் எம்புட்டு நேரம் தாமுட இதே இடத்துலயே நின்னுட்டு இருக்கிறது? ஆமாப்பா, சரியா சொன்னீங்க. நாம இன்னும் எம்புட்டு நேரம் தான் இங்கேயே இருக்கிறது. ஒண்ணு, நாம வந்த வழியா மேல ஏறி போகணும், இல்லனா இந்த கண்ணாடி போற புதையலை தேடி கீழே இறங்கி போகணும். ஆனா மவனே, கீழே ரொம்ப இருட்டால இருக்கு, கிணறு எம்புட்டு ஆழ இருக்குன்னே தெரியலையே. எப்பா, உங்ககிட்ட ஏதாச்சும் சில்லற காசு இருக்கா? சில்லற காசா? எதுக்குடா மவனே? அந்த சில்லற காசை கிணத்துக்கு கீழே தூக்கி போட்டேன்னா அதுல இருந்து வர்ற சத்தம் மூலியமா கிணறு எவ்வளவு ஆழம் இருக்குன்னு நம்மளால கணிக்க முடியும். சரியான யோசனை டே மவனே. இந்த சட்டை பாக்கெட்டுக்குள்ளதான் காசு வச்சிருந்தேன். மவனே, 5 ரூபா தான் இருக்கு, போதுமில்ல? போதும்பா, கொண்டாங்க. ரெடி, 1 2. எட மவனே, என்னடா காசு சத்தத்தையே காணோம். ஒருவேளை கிணறு ஆழமா இருக்குமோ, இல்லைன்னா கிணத்துல மண்ணு இருக்குமா? அப்பா அப்பா, நல்லா கவனிங்க, ஏதோ சத்தம் கேக்கு. ஓ my God!
எத்தே, வயிறு வேற ரொம்ப பசிக்குது அத்தே. எத்தே, என்னத்தே பேசிட்டே இருக்கேன், கண்டுக்க மாட்டேங்கியோ?
எம்மாடி! எத்தே!
எத்தே, இப்படி பாயிட்டீலே, இப்படி சொல்லாம போயிட்டீலே. ஏய், நிறுத்துடி. எத்தே, உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையா? ஏண்டி, ஒரு மனுஷன் செத்த நேரம் கண்ணு அசந்து தூங்குனானே அந்தால போய் சேர்ந்துட்டான்னு பாட்டு பாட ஆரம்பிச்சிருவியா?
மன்னிச்சுக்கோங்க அத்தை, உங்க நெத்தியில காசு இருந்துச்சா, அதான் என்னமோ யாதோன்னு பயந்து போயிட்டேன் போங்க. நெனப்பாடி நெனப்பா, நெனப்புதான் பொழப்ப கெடுத்துச்சான். எந்த எடுபட்ட பையன் என் நெத்தியில காசை தூக்கி போட்டிருக்கான்? என்ன காசு இது? புலி படம் போட்டிருக்கு. எத்தே, அது 5 ரூபா காசுதான். திருப்பி பாருங்க, அப்பதான் தெரியும். துடுப்புக்குன்னு அந்த காசு எப்படி என் நெத்தியில விழுந்துச்சு?
நம்பவே முடியல. எட மவனே, கீழே போட்ட காசு மேல போச்சு அப்படின்னா? அப்படின்னா நாமளும் கீழே போனோம்னா மேல போறதுக்கு வழி இருக்குது. எட மவனே, கிணத்துக்கு கீழே ஏதோ ஒரு சக்தி இருக்குடே, அதனாலதான் கீழே போட்ட பொருள் மேல போகுது.
குத்தீஸ்வரா.
குத்தீஸ்வரா!
சொல்லுங்க மொட்டை.
இங்க பாரு குத்தீஸ்வரா, சீக்கிரமா இந்த பக்கெட்டுக்குள்ள ஏறிக்க, நாம கீழே போக போறோம்.
I am very sorry மொட்டைஸ், நீங்க வேணா கீழே போங்க, எனக்கு 1000 வேலை இருக்கு. நான் இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட போறேன். காத்து மேல, காத்து கீழே, காத்து சைட்ல.
எட மவனே, இவன் சொல்ற பேச்ச கேட்க மாட்டான், பேசாம இவனை அடிச்சு தூக்கிட்டு போயிருவான். சரியா சொன்னீங்கப்பா.
காத்து மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப நாத்தடிக்குது, சைட்ல பார்த்தா குப்பை மேடுமா. அட அம்மம்மா.
எடே குத்தீஸ்வரா, அங்க பாருடே, காக்கா மொட்டை அடிச்சிருக்குது.
என்னது, காக்கா மொட்டை அடிச்சிருக்குதா? எங்க?
பிடிச்சாச்சு. கண்ணாடியா? அப்படின்னா இந்த கண்ணாடி மூலியமா தான் இந்த காயின் ரிஃப்ளெக்ட் ஆகி மேல போச்சா? எடே மவனே, ஜஸ்ட் மிஸ்ஸுடு. அந்த கண்ணாடி மேல குதிச்சிருந்தோன்னு வச்சுக்க, அந்த கண்ணாடி நொறுங்கி போயிருக்கும். பிறகு இங்க இருந்து மேல போறதுக்கு வழியே இருந்திருக்காது. நம்பவே முடியல, இந்த சாதாரண கண்ணாடி லிஃப்ட் மாதிரி வேலை செய்தா. எடே மவனே, அதுக்கு தாமடா இந்த ஊருக்கு மாயசக்தி வாய்ந்த கண்ணாடிபுரம்னு பேர் வச்சிருக்காவு. எலே குத்தீஸ்வரா, பார்த்தா உடக்கா மண்டை மாதிரி இருக்கா, பிறகு எப்படில இம்மா பெரிய ஊரை உருவாக்குனா?
நானா?
பரவாயில்லடே, 77 வயசுல எல்லாரும் பக்கோடா சாப்பிடுவாவ, நீ பாதாள கிணத்தை தோண்டி புதையல ஒளிச்சு வச்சிருக்கா. படே படே. எடே மவனே, நமக்கு தேவையான புதையல்களை எடுத்துட்டு இந்த கண்ணாடி மேல நின்னா போதுமுடே, இந்த கண்ணாடியா நம்ம மேல தூக்கிட்டு போயிரும். <laughs> சரியா சொன்னீங்க டாடி, இந்த புதையலை எடுத்துட்டு கண்ணாடி மேல நின்னா போதும், இந்த கண்ணாடி புறத்துல இருந்து நாம சுலபமா தப்பிச்சிடலாம். எடே மவனே, அங்க பாருங்கடே புதையலு.
எட மவனே, இங்க பாருடா, ஒரே தங்க காசா இருக்கு. எப்பா, எப்பா, இங்க பாருங்கப்பா, இங்கேயும் நிறைய தங்க காசுகளா தான் இருக்கு. மகனே, அப்பா, ஐயா ராசா, நாம ஜெயிச்சிட்டோயா.
எம்புட்டு நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு சத்தத்தையும் காணோம். இன்னும் எம்புட்டு நேரம் தான் காத்து கிடக்க. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி என்ன ஜோக்கர் மாதிரி டான்ஸ் ஆடுறான்னு என்ன பார்த்து சிரிச்சாங்க. ஆனா இப்போ அந்த மொட்டைகளை கொஞ்சம் பாருங்க.
குத்தடி குத்தடி ஐலசா, குனிஞ்சு குத்தடி ஐலசா, குடத்தை வச்ச கும்மி அடி, குத்தடி குத்தடி ஐலசா, குத்தடி குத்தடி ஐலசா.
பணம் பத்தும் செய்யும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா பணம் பரதநாட்டியம் ஆட வைக்குங்கிறத இப்போதான் கேள்விப்படுறேன்.
எடே மவனே, இம்புட்டு நகைகளை வச்சு நாம பெரிய மாளிகையே கட்டிடலாம்ல. ஆமாப்பா, அந்த பெரிய மாளிகையில ஒரு பெரிய கட்டிலா வாங்கி அதுல படுக்கணும்ல. வேண்டாம்ப்பா, இந்த மாதிரி நகைகளை பரத்தி போட்டுட்டு அது மேலேயே உட்காந்து தூங்குவோம், அப்பதான் நல்லா தூக்கம் வரும். சரியா சொன்னடே மவனே, சரியா சொன்ன.
ஏன்பா மொட்டைகளா, இன்னும் எம்புட்டு நேரம் தான் இப்படியே படுத்து கிடப்பீங்க? இதுக்கு மேலலாம் என்னால இங்க இருக்க முடியாது, நான் கிளம்பி போகட்டுமா?
இலை குத்தீஸ்வரா, செத்த பொருளை நகையெல்லாம் சேர்த்து அள்ளிட்டு சுமந்துட்டு போவோம்.
ஒரு மணி நேரம் ஆயிட்டு இன்னும் போனவிய ஆளை காணோமே.
கவலைப்படாதீங்க, இந்த சிறுத்தை குட்டி கிணத்துக்குள்ள குதிச்சு எல்லாத்தையும் காப்பாத்துறேன். எட்டிய குருவி கூடு மண்டை, உனக்கு ஸ்விம்மிங் பூல்லயே குதிக்க தெரியாது, நீ கிணத்துக்குள்ள குதிக்க போறியா? எட்டி வள்ளி, என்ன தடுக்காதடி, நான் ஒரு சாகச பெண், எதுக்கும் பயப்பட மாட்டேன். எது சாகச பெண்ணா? இதோ இங்க இன்னொரு செட்டு கயிறு இருக்குது, இந்த கயித்தை வச்சு நான் கிணத்துக்குள்ள குதிக்க போறேன். அம்மா சுக்கி கண்ணு, நீ நெசமாதான் சொல்றியாம்மா? ஏ ஆமா மம்மி, சிங்க பெண் நாங்கோ, சிறகடிப்போம் தாங்கோ. கயித்துல கட்டியாச்சு, எல்லாரும் கயித்தை கெட்டியா பிடிச்சுக்கங்க. ரெடி, 1 2 3. ஏய் ஏய், கயித்தை விட்டுறாதடி, கெட்டியா பிடிச்சுக்க. ஓகே மம்மி. என்னது, ஏதோ சேர மிதிச்ச மாதிரி தோணுது. எம்மாடி! அச்சச்சோ, பேயே!
எட்டி வள்ளி, சிங்கப்பெண் நாங்கோ, சிறகடிப்போ தாங்கோ.
என்னடி, ஏதோ சிங்கப்பெண் நாங்கோ சிறகடிப்போ தாங்கோன்னு சொன்னா என்ன சிறகு பிஞ்சு போயிடுச்சா?
Oh my God, very shameful. எப்பா, என்ன போமா?
ஆ, போலாம் போலாம். எடே குத்தீஸ்வரா, மெல்ல உட்காருடே, கண்ணாடி உடைஞ்சிட போகுது. எப்பா, பயப்படாதீங்கப்பா, இது சக்தி வாய்ந்த கண்ணாடி, இதுக்கு ஒண்ணும் ஆகாது.
எப்பா மொட்டை, என்னப்பா வண்டி போக மாட்டேங்குது?
<laughs> எலே, கொஞ்சம் பொறுமையா இருல, வண்டி லோடிங் ஆகும்.
எப்பா, ஏய், என்னப்பா வண்டி போக மாட்டேங்குது?
விடுல, வண்டி லோடிங் ஆகும்.
எப்பா மொட்டை, லோடிங் லோடிங்னு அரை மணி நேரம் ஆயிடுச்சுல. ஒருவேளை இந்த கண்ணாடி வேலை செய்யாதோ?
எப்பா, கீழே இறங்குங்க, ஒவ்வொருத்தரா ஏறி பாப்போம்.
ஆஹா, மொட்டை, வேலை செய்யல, மொட்டை, வேலை செய்யல.
எலே குத்தேஸ்வரா, அந்த பக்கெட்டை தூக்கி போட்டுட்டு வெறுங்கால்ல நின்னு பாரு.
வேலை செய்யல மொட்டை, வேலை செய்யல.
எப்பா, அந்த மூட்டையில இருந்து ஒரு காயின்ஸ் எடுத்து அந்த கண்ணாடியில போட்டு பாருங்க. ஆ, சரிடி. மகனே, எதுவும் வேலை செய்யலடே. என்ன டாடி சொல்றீங்க? 5 ரூபா காசு போடுறப்போ மேல போச்சே.
ஏப்பா மொட்டை, முதல்ல அந்த மூட்டையை இறக்கி வை. ஏதோ கரகாட்டம் ஆடுற மாதிரி இருக்கு. மனுஷன் தப்பிக்கிறதுக்கே வழி இல்லையா, இதுல தங்க மூட்டைய வேற மாட்டி வச்சிருக்காங்க.
அடடடா, ஒண்ணுமே புரியலையே. அட மவனே, அங்க அங்க பாருடே. அச்சச்சோ, இம்புட்டு எலும்பு கூடுகளா? எட மவனே, நாம தான் கடைசி வரைக்கும் வந்திருக்கோம்னு பார்த்தா இம்புட்டு பேரும் கடைசி ரவுண்ட் வரைக்கும் வந்திருக்காவளா? அப்படின்னா இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கான வழி?